வணக்கம் தேனி சொந்த பந்தங்களே. இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம் அப்படின்னா, ரீசெண்டாக நம்ம கேங்கில் ரெண்டு பசங்களுக்கு மேரேஜ் ஆச்சு. ஸோ அவங்களுக்கு ஒரு விருந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து பிளான் பண்ணி தெரிஞ்ச அண்ணா அக்காவோட ஒரு தோப்புக்கு தான் போயிட்டுருக்கோம். ஃபுட்டெல்லாம் ரெடி பண்ணி காரில் பேக் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து ரீச் ஆகிட்டோம். பார்க்கவே அந்த லொக்கேஷன் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. தோப்புக்குள்ளே உட்கார பாயெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அப்புறம் பார்த்தா அங்கே ஒரு கிணறு இருந்துச்சு. செம்மையாக இருந்துச்சு பார்க்க, தண்ணி வந்துட்டு இருந்துச்சு. சரி, ஒன் பை ஒன்னாக எல்லாரும் கொண்டு வந்த திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஒரு இடத்த பார்த்து உட்காரலான்னு ரெடி ஆகிட்டோம். அண்ணா தோப்பில் தேங்காய் வெட்டிட்டு இருந்தாங்க. ஸோ டிராக்டரை நகர்த்தி விட்றேன், நீங்கள் நல்லா உட்காந்து சாப்பிடுங்கன்னு சொல்லி அண்ணா எங்களுக்கு ஹெல்ப் பண்ணார். சூர்யாவும் ஓடி ஓடி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தான். செம்ம ஜாலியாக இருந்துச்சு. சரி எல்லாரும் உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வெயிட் பண்ணிட்டு இருந்தப்போ அப்பாவும் சூர்யாவும் எல்லாரும் சேர்ந்து இந்த தேங்காய் மட்டையெல்லாம் எடுத்து நேராக லெவல் பண்ணி போட்டு எங்களுக்கு உட்கார்றதுக்கு செட் பண்ணி கொடுத்தாங்க. மஞ்சு அக்காவும் வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்கள் எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டோம். Mutton chukka, pepper chicken, chicken fry, முட்டை அப்படின்னு நிறையா வெரைட்டிஸ் செஞ்சுருந்தோம். நாங்கள் எல்லாரும் கேங்காக தான் உட்காந்து செஞ்சுருந்தோம். செம்மையாக இருந்துச்சு. குக்கிங் வீடியோஸ் வந்து நான் ஷார்ட்ஸாக அப்லோட் பண்ணியிருக்கேன். சூர்யாவும் செம்ம வைபிள் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். ஹரியும் சூர்யாவும் தான் வீடியோ எடுத்தாங்க. ஸோ லேட் ஆயிடுச்சு சாப்பிட. அப்புறம் தானு பையனும் உட்காந்து வைப் பண்ணான். ஜோனுக்கு ஃபீவர், அதனால் என் கையை விட்டு இறங்கவே இல்லை, பாவமாக உட்காந்துருந்தான். ஹரியும் விக்கியும் ராக்கெட் விட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் அப்பா எனக்கு சின்ன வயசில் இந்த மாதிரி இலை வச்சு பால் செஞ்சு கொடுப்பாரு. ஜோனுக்கும் செஞ்சு கொடுத்தாரு. ஜோனும் ஹாப்பி. நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணி அங்கேருந்து கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye from Theni family.